ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் விசிறிகளை பார்க்கலாம். பனை ஓலை, தென்னை ஓலை அதுகளெல்லாம் முந்தி விசிறி வரும். ஈச்ச ஓலை அதிலெல்லாம் விசிறி பின்னி அதுக்கு கன்னி துணியால் உரை தச்சு நம்ம செட்டிய வீட்டில் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த பர்மாக்காரங்கெல்லாம் இப்படி ஒரு மடக்கு விசிறின்னு பேர், இப்படி வச்சு வீசிக்குவாங்க. அதை நம்ம எல்லாத்துலேயும் பார்த்துருக்கோம், நம்ம வீடுகள்லையும் எல்லோரும் வச்சுருப்பாங்க. இது வந்து சந்தனத்தாலேயே ஆன விசிறி. இதுவும் மாப்பிள்ளை சாமான். பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் சீர் வைக்கிறது இல்லைங்க, வர்ற மாப்பிள்ளைக்கும் சீர் வைக்கணும். மாப்பிள்ளை சாமானில் வைக்கிறதுக்கு சந்தனத்தாலே ஆன விசிறி. சந்தனத்தால் தொட்டு எழுதுகிற பேனா, அந்த பேனாவை வச்சுக்கிற ஸ்டாண்டு, அதில் ரெண்டு சந்தனத்தால் யானை அதெல்லாமே இருக்கும். இந்த விசிறியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இதை வேணுங்கிறப்ப நம்ம வீசிக்கிட்டு அப்புறம் அழகாக நம்ம இதை எங்கேயும் வெளியில் போனால் இப்படி மடக்கி அழகாக சின்னதாக ஹேண்ட்பேக்கில் போட்டு கொண்டுட்டு போயிடலாம். இந்த விசிறி எப்படின்னா இது லாக் டைப்பில் இருக்குது. இது ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன பென்சில் மாதிரி இத்துணுண்டாக தான் இருக்குது. இந்த இருக்குது லாக்கு. இந்த லாக்கை எடுத்துட்டா இது விரிக்க வருது. இந்த பக்கத்தில் ஒரு சைடில் வந்து படம் இருக்குது, இயற்கை காட்சிகள் இருக்குது. இப்போ இந்த லாக்கை நம்ம இதில் போட்டு விட்டுட்டா லாக் அப்படியே இருக்கும். பாருங்கள், அடிக்கடி நம்ம வந்து அதை சுருக்கிக்க வேண்டாம். இந்த லாக்கு கலண்டுக்காதபடிக்கு இப்படி லாக் பண்ணிவிட்டு நம்ம இதை இப்படி வீசிக்கலாம். திருப்பி வந்து நம்ம இந்த லாக்கை எடுத்துட்டு இதை சுற்றி இது கலண்டுக்கிட்டால் இது பிஞ்சு போயிடும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப லேசாக இருக்குது. அதனால் என்ன அழகாக இதுவும் வந்து ஒரு தகர கூடு மாதிரி இருக்குதா பாருங்கள். இதுக்குள்ளே கேப் இருக்கா? இந்த கூட்டுக்குள்ளர இந்த விசிறி உள்ளே போய் பொருதிக்கின்றது. பொருதி இந்த லாக்கை போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஆன்டிக் பொருள் கலெக்ஷனில் நான் இந்த விசிறியலை இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.